ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மரண பயம், இந்த பயம் எல்லாருக்குமே இருக்கும். மரண பயம் எல்லாருக்குமே இருக்கும். ஐயோ நம்ம இறந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் அதிகமாக இருக்கும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடும். ஒருத்தங்களுக்கு அந்த பயம் கொஞ்சமாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது அதிகமாக இருக்கும்போது மிகப்பெரிய துன்பத்தை அவங்க அனுபவிப்பாங்க. அப்படிதான் ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, சாய்னா எனக்கு மரண பயம் அடிக்கடி இருக்கு, ஒரு எப்போ நம்ம இறந்துருவோமோ, நான் இறந்துருவோனோன்னு ஒரு பயம் இருக்குது. அவங்க சொன்ன விஷயம் என்ன, சரி எனக்கு உண்மையிலே சிரிப்பாக இருந்ததுன்னா, எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, எட்டாவது ஒன்று பத்தாவது ஒன்று படிக்கிற பசங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் செட்டில் பண்ணிட்டா போதும். என் கணவர் என்னை விட்டு போயிட்டு நான் அவரை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, ரொம்ப அதுக்கு அவர் ஒரு இன் இன்னசென்ட்டானவர், நான் தான் இந்த குடும்பத்தையே பார்த்துக்கிறேன், எனவே எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் நான் தூங்கும் போதெல்லாம் நான் எப்படி இறந்துற மாதிரியோ இருக்குது, இறந்துற மாதிரி தூக்கம் வரமாட்டேன்னு சொல்லி ஒரு பயத்தோடு வாழறேன். நான் என்ன பண்ணுறது சாயனா, எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த பயம் நாளுக்கு நாள் எனக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வருதுன்றாங்க. உண்மைதான் தான். இவங்க வாயை திறந்து சொல்லிட்டாங்க, சில பேர் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. இந்த பயம் என்ன ஆகிடும்னா, இவங்களுக்கு உடல்ல சில பிரச்சனைகளை கொண்டு வருது. மரண பயம் உடம்புல நோய்களை கொண்டு வரும். ஏன்னா சரியாக தூங்க முடியாது. ஒரு சின்ன ஜுரம் வந்தால் கூட பயந்துருவாங்க, ஐயோ அவ்வளோதான் நம்ம ஜுரம் வந்து நம்ம போயிடுவோமோன்னு. இது இதிலிருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது? பொதுவாகவே இந்த மாதிரி பயத்திலேருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது? இது என் வாழ்க்கையில் சில அனுபவங்கள் நடந்தது, அதை தான் நான் அவங்களுக்கு சொன்னேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் பொதுவாகவே பாம்பை பார்த்தா எனக்கு சின்ன வயசுலேருந்தே பயம். ஏன்னா நான் வளர்ந்தது எல்லாமே சென்னையில், நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில். சென்னையில் பாம்பு பார்க்கவே முடியாது. எப்பயாவது ஒரு வாட்டி தான் ஏதாவது மீ இந்த இந்த விலங்குகள் கண்காட்சிக்கு போனால் தான் பார்க்க முடியும். நேரடியாக நான் பாம்பை பார்க்க மாட்டேன். டிவியில் பார்த்தா கூட நான் பயப்படுவேன். ஏன்னா அந்த கனவுல வரும் எனக்கு, அடுத்த நாளே கனவுல வரும். அப்படிப்பட்ட எனக்கு பாபா அந்த பாம்புகளை வந்து கொஞ்சம் பயத்தையே போக்கினார். எப்படி போக்கினார்னா, நான் கும்மிடிப்பூண்டியில் கோயில் கட்ட ஆரம்பித்தேன். நிறைய பேருக்கு தெரியும். அந்த கோயில் கட்டும் போது ஒவ்வொரு நாளும் வந்து சில நாளில் இங்கே தங்க வேண்டியதாக இருக்கும். பாபா ஒவ்வொரு நாளும் கோயில் கட்டும் போதும் ஏதாவது ரூபத்தில் பாம்புகளை பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா இது கிராமம் என்பதால் பாம்பு ஈஸியான பழக்கம். இங்கே விவசாயம் பண்ணுறதுனால பாம்புகளை பற்றி அங்கே இருக்கிற மக்களுக்கும் பயம் இல்லை. இப்படி நான் தொடர்ச்சியாக பார்த்து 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 இப்போ பாம்பை பார்த்தா பயமே இல்லை. ஏன்னா நம்ம கோயிலாண்ட அடிக்கடி வரும், வந்து அது பாட்டுன்னு போயிடும், யாரும் அடிக்கவும் மாட்டாங்க. இந்த பாம்பு கனவும் எனக்கு வர்றதில்லை. இப்போ பாம்பு ஒரு சாதாரண நம்ம கூட வாழற ஒரு உயிரினம் என்ற மனநிலைக்கு கடவுள் என்ன மாற்றிட்டார். அதை நான் பார்த்து பார்த்ததுனால தான். எப்பயோ ஒரு வாட்டி பார்த்ததுன்னா அந்த பயம் இருந்திருக்கும். அதை தொடர்ந்து நான் பார்த்து பார்த்து இப்போ பாம்பு நீங்கள் நிறைய வீடியோவில் நானும் பார்த்துருப்பேன். பாம்பு நம்ம கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு போச்சு. மழை காலம் முடிஞ்ச உடனே எல்லா பாம்புகளும் வரும், ஓடும் ஓடியாரும். நல்ல பாம்புகள் உட்பட எல்லா பாம்பும் நான் பார்த்துருக்கிறேன். அதை பார்த்ததுலேருந்து அந்த பயம் எனக்கு சுத்தமாகவே இல்லை. இப்போ அந்த கனவும் வரதில்லை. பாம்பை பார்த்தா பாவமாக இருக்கும், ஐயா யாரும் அடிக்காதீங்க விட்டுடுங்க. முன்னெல்லாம் நான் பாம்பை பார்த்தா அடிச்சிருக்க சாவடிச்சுங்க திரும்பி வந்துட போதுன்னு பயம். ஆனால் இப்போ யாரும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு பாபா மனசை மாற்றினார். ஏன்னா அதை பார்த்து அதனோட பழகி உணர்ந்துட்டோம்.
அப்போ மரணத்தை பற்றி இதுலேருந்து பயம் வரணும்னா நம்ம இறந்து போக முடியாது. கண்டிப்பாக நம்ம இறந்துட்டா திருப்பி வர முடியாது. ஆனால் மரணம் இருக்கு நமக்கு உறுதி என்பது எல்லாருக்கும் பிறக்கும் போதே எழுதி தானே வந்துடுச்சு. மரணம் நமக்கு எல்லாருக்கும் உண்மையான சம்பவம். பிறப்பு எப்படியோ இறப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நாம் மரணம் எப்போ நடக்க போதோன்னு நினச்சி இப்பயே நாம் கவலைப்படுறது அந்த மரணத்தை விட கொடுமையான அனுபவம் சொன்னேன். ஒன்றும் இல்லை, இப்படி பயம் இருக்கிறவங்க தயாரம் சீரியஸாகவே சொல்கிறேன், அருகில் சுடுகாடு இருந்தால் சுடுகாட்டுக்கு போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வாங்க. வாரம் ரெண்டு முறையாவது போயிட்டு வாங்க. உண்மையிலே போயிட்டு வரும்போது வீட்டுக்கு வரும்போது கை காலெல்லாம் கழுவி வீட்டுக்கு வரணும், வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். மரண பயம் இருக்கிறவங்க இல்லையா, எங்கேயாவது யாராவது இறந்துட்டா உங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு இல்லை, எங்கே இறந்தாலும் நின்று பார்த்துட்டு போங்க. உண்மையிலே அதை நாம் அனுபவிக்கும் போது தான் அந்த பயம் நமக்கு போகும். இது ஒரு வித்தியாசமான முறையாக தான் இருக்கும். முதல்ல கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் பழகிட்டீங்கன்னா ஈஸியாகிடும். ஏன்னா மரண வீட்டுக்கு நாம் அடிக்கடி போயிட்டு வரலாம். இல்லைன்னா மரணம் முடிஞ்ச இடத்துல போய் அந்த சுடுகாடு சொல்கிறாங்களே அங்கே போயிட்டு வந்தோன்னா அந்த மரண பயம் நமக்கு உண்மையிலே போயிடும். நீங்கள் அந்த சுடுகாட்டில் வேலை செய்கிறாங்களே, இறுதி சடங்குலாம் செய்வாங்களே, அவங்கள போய் கேட்டு பாருங்களேன், அவங்களுக்கும் மரணம் வரும் தானே தெரியும். அவங்க அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அது ஒரு வேலை பண்ணுவாங்க. அவங்க எவ்வளோ பேரை பார்ப்பாங்க, அது ஒரு என் வேலைப்பா. ஆனால் அவங்களுக்கும் தான் மரணம் வந்தால் நமக்கு இப்படி தான் பண்ணுவாங்கன்னு எல்லாமே தெரியும். அவங்க உட்காந்து ஐயோ நான் மறந்தோம் மரணம் வந்தோம்னு சொல்லி பயப்படுவாங்களா? பயப்பட அது ஒரு ஈஸியான விஷயமா செய்வாங்க. அதே மாதிரி மரணம் அடைஞ்ச வீட்டில் அந்த சில ச சடங்குங்கள்லாம் செய்கிறவங்களை கேட்டு பாருங்க, அவங்க அழகாக சந்தோஷமாக செஞ்சுட்டு போவாங்க. அது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. மரணத்தை அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனநிலைக்கு வந்துடுவாங்க. அவங்க மரணம்னா இப்படி தான் நடக்கும். நான் சகோதரிக்கு அதான் சொன்னேன், உங்கள் சந்தில் உங்கள் ஏரியாவில் எங்கே நடந்தாலும் மரணம் நடந்தால் நீங்கள் தெரிஞ்சவங்களாம் இல்லை, சும்மா அந்த பக்கமாக போய் பார்த்துட்டு வாங்க. போகும்போது யாரும் யாரும் வர வேணாம்னு தடுக்க மாட்டாங்க. உண்மையிலேயே நம்ம மரணத்தை ப பயந்து பயந்து ஓடினீங்கன்னா அந்த பயம் நம்மளை விட்டு போகாது. நாம் மரணத்தை நேருக்கு நேராக சந்திச்சோன்னா நம்மளை அந்த பயம் விட்டு போயிடும். பொதுவாகவே மரண பயம் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் நாம் பயந்து ஓடினால் அது நம்ம பின்னாடியே இருக்கும். நாம் எதிர்க்க துணிந்து விட்டால் மரணம் நம்மளை விட்டு விலகியே போகும். உண்மையிலேயே நீங்கள் அந்த விஷயத்தை நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள். ஓ, நம்ம ஏரியாவில் எங்கேயாவது நடந்தால் கூட போய் சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வாங்க. நமக்கு பொதுவாகவே இந்த மரணம் அடைஞ்ச வீடை பார்த்து தாண்டி ஒதுங்கி போயிடுவாங்க. அது ஒரு அந்த அவர் பூமிக்கு வந்தார், இறந்துட்டார், அவ்வளோதான். அதை நாம் ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வரணும். இது நாம் தொடர்ச்சியாக நாம் இந்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தொடர்ச்சியாக பண்ணிங்கன்னா மரண பயம் நம்மளை விட்டு கண்டிப்பாக போயிடும். மரணத்தை பார்த்து நாம் ஓடினாலும் அது நம்மளை விட்டு போகாது. இறுதி முடிவு எழுதிடுவாங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன் ஓடணும்? எதிர்த்து போராடு, மரணம் நம்மளை விட்டு விலகி போகும். அந்த சகோதரிக்கு அதான் சொன்னேன். அவங்க அதை கடைப்பிடிச்சி உண்மையில ஒரு பெரிய விஷயம் நடந்தது. அவங்க டெய்லி அவங்க பக்கத்தில் இருக்கிற சும்மா ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்களாம். முதல்ல போகும்போது ஒரு வாரம் பயமாக இருந்ததாம், அந்த கனவு வரா மாதிரியே இருந்ததாம். அப்புறம் ஒரு ரெண்டு ஒரு ஒரு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாரம் போயிட்டு வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் மரண பயம் குறைஞ்சு, ஏன்னா கடைசியாக நம்ம போய் சேர்ற இடம் தானே, நமக்கு ஏன் பயப்படணும்? இந்த பயம் அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மைதான் சாய்ராம், இந்த பயம் நமக்கு குறைய ஆரம்பிக்கிறத நீங்களும் உணரலாம். ஏன்னா உன்னை பார்த்து நம்ம பயந்தோன்னா அது நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கினே தான் இருக்கும், கடைசி வரைக்கும் ஓடினே இருக்கும். அதை எதிர்க்கு நாம் துணிந்து விட்டால் கடவுளோட ஆசீர்வாதத்தோட அந்த பயம் நம்மளை விட்டு போயிடும். மரணம் வந்தால் போய் சேர போகிறோம், இருக்கிற வரைக்கும் நம்ம கடமைகளை செய்யலாம் என்ற மன எண்ண ஓட்டம் நமக்கு வந்துடும். இதுதான் மரண பயத்தை வெல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது மரண பயத்துக்குன்னு நாம் எதை கண்டு பயப்படுகிறோமோ அதை நோக்கி நம்ம போயிட்டுனா அது நம்மளை விட்டு விலகி போயிடும். அதை கண்டு பின்னாடி ஓடினா அது பின்னாடியே வரும். எனவே மரணம் வர்றது கடவுளோட கையில் இருக்குது, நாம் அதை பற்றி கவலைப்படாது, கடவுளோட கையில் இருக்குது. எப்படி பிறப்பு கடவுளோட கையில் இருக்கோ இறப்பும் நம்ம கடவுளோட கையில் இருக்குது. நான் இருந்தால் அதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன்லாம் நாம் அதை கவலையப்பட வேண்டாம். விதி முடிஞ்சால் போய் சேர்ந்து தான் ஆகணும். விதி முடிஞ்சால் ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்க முடியாது, போய் சேர்ந்தே ஆகணும். எனவே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும். மனசில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கலாம். வருகின்ற அக்டோபர் ஒன்று ரெண்டு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிகப்பெரிய பூஜை ஒன்று வச்சுருக்கிறோம். பசங்களுக்கு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எழுத்து அறிவித்தல் போட்டி, எழுத்து அறிவித்தல் பூஜை ஒன்று வச்சுருக்கிறோம். எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளோட பெயர்களுமே அனுப்பி வைங்க சாய்ராம், நாங்கள் அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறோம். அதே போல் அக்டோபர் ரெண்டாம் தேதி பாபாவோட மகா சமாதி தினம். அந்த மகா சமாதி தினத்தை முன்னிட்டு நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் காலையில் ஆரத்தி, மதியான ஆரத்தி, அதுக்கப்புறம் அன்னதானம், அப்புறமா ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அந்த மகா சமாதி தினத்தில் கலந்து கொண்டு வந்த அனைத்து சாய் சகோதர சகோதரிகளும் பாபா கையால் ஒரு ஒன்பது நாணயங்களை கொடுப்பாரு பாபா. அதுக்கப்புறம் ஈவினிங்கு நாலு மணிக்கு பல்லக்கு ஊர்வலம், பாபாவை சுமந்து கொண்டு இந்த நகர் முழுவதும் பல்லக்கு ஊர்வலம் வரும். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு பாபாவோட மாலை நேர ஆரத்தி, குழந்தைங்களோட சின்ன சின்ன குழந்தைங்களோட கலை நிகழ்ச்சியோட சூப்பராக அன்னதானத்தோட மிக சிறப்பாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சிக்கு நான் ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை சந்தோஷமாக அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.